உறவுகள் கல் வைக்கிறது என்ன பிரச்சனை இருக்கா?
இல்லையா?
இருந்தா நீங்க ஓர்டர் எடுத்துட்டு வாங்க, சே ஓர்டர் எடுத்துட்டு வாங்க. உறவுகளை நான் கல் வைக்கிறதுக்கு இருந்தா விளையாட காட்டுறோம்.
நாங்க அப்ப எடுத்து வாங்க.
ஓட்டமாடி பாலத்துல கொண்டு போய் வைக்கலாம் கல்லு.
எல்டிடி
எங்க அப்பா இப்ப நமக்கு நாலு வய- நாலு மாதம் வைக்கலாம்.
நீங்க வந்து குழப்பம்.
நீங்க அது தனியா இருக்கு.
எடுத்து வாங்க.
ஆ, நீங்க எங்க ஐயா வேலையை கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்கு ஐயா. என்ன செய்யறது அதிகாரத்தை அதிகாரத்தை கேட்கறதுக்கு
அவங்க இப்ப வந்து நேற்று நீங்க நீங்க வந்து இப்ப அங்க இருந்து வந்திருக்கீங்க.
நீங்க எங்க இருந்து வந்தாலும் கோர்ட்ஸ்ல ஓர்டர் எடுத்து வாங்க, நாங்க பாக்குறோம். உங்களுக்கு சும்மா எங்களோட சும்மா விரட்டி நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வேலைங்க ஐயா. செத்தாக்கள் செத்தாக்கள்ன்ற பேருக்கு கல் வைக்கலான்னு இது என்னது விளையாடுறீங்களா?
இதுல ஒரு விஷயமும் இல்லை. இருந்த அந்த தகவல்களையும் உண்மையாவே சத்துருக்கொண்டால படுகொலை செய்யப்பட்டதுதான். அப்ப படுகொலை செய்யப்பட்ட ஆக்கள விவரங்களை அந்த தகவல்களை தான் இதுல கல்லுல குடிக்கிறோம்.
கல்லுல உரிச்சிருக்கு.
அழகா இருக்குது, சிங்கள, இங்கிலீஷ், தமிழ்ல இருக்கு.
விஷயமும் இல்லை.
பேனர்ல அடிக்கிறது கல்லுல
இந்த புதுசா ஒரு விஷயத்தையும் கொண்டு திணிக்கல.
திணிக்கவும் இல்லை, சேர்க்கவும் இல்லை.
அது- அதை அதனை என்ன உங்களுக்கு நீங்க தமிழ் அறிக்கிறதால விளங்கும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இரு- இரு- எத்தனையாம் ஆண்டு, ரெண்டாம் ஆண்டு இது கட்டப்பட்டது. இதுல விஷயங்கள் வந்து அன்றைக்கு கூட்டம் வந்து இந்த ஊர்களில் இருக்கிற மக்களை கூட்டி போய் காணாமல் ஆக்கப்பட்ட ஆக்களும் இல்லை. படுகொலை செய்யப்பட்ட ஆக்கள் ஆதாரபூர்வமா வந்து சாட்சி சொல்லி
பத்து வயசு புள்ள எல்டிடி.
இது இப்போ எல்டிடியா இல்ல நாலு ஊர் இந்த சொந்தங்கள் எல்லாம்
ஈவிரகமெல்லாம் வெட்டி கொண்டு ஓட்டு.
ஒரு கூட்டம் வந்து கூட்டி போய் படுகொலை
பிரச்சனைப்பட வேண்டாம், பிரச்சனைப்பட வேண்டாம். சரிதானே? விஷயத்தை சொல்லுங்க.
சொல்லியாச்சு ஐயா விஷயம்.
சரிதானே? போலீஸுக்கு சொல்லுங்க. மக்களோட பிரச்சனையை நீங்க பதிவு செய்து மக்களோட நீங்க மக்களோட பிரச்சனையை பார்க்கறது தான் இருக்கிறீங்க. மக்களோட உணர்வுகளை விளையாடி தேவையில்லாத பிரச்சனை கிரியேட் பண்ண வேணாம். எலெக்ஷன் காலம் சரிதானே? நீங்க மக்கள் செய்யப்படணும், மக்கள் ஏதாவது செய்யணும், நீங்க மக்களை விடணும்.
என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இருந்ததை வைக்கட்டான்.
இருந்தா தானே வைக்கிறாங்க, இருந்தா தானே வைக்கிறாங்க, இருந்தா தானே வைக்கிறாங்க, இருந்தா தானே வைக்கிறாங்க.
ஐயா வரட்டும், ஐயா வரட்டுமே.
இப்ப விளையாட காட்டுறோம்.
ஐயா வரட்டும், ஐயா வரட்டும், ஐயா கொண்டு வா, அரெஸ்ட் பண்ணு.
ஆ, நீங்க செய்யுங்க.
கொண்டு கொண்டு
எடுங்க, ஐயா, எடு, எடுப்பாதே.
அக்கா இந்தாங்க, அக்கா இங்க.
ரெண்டு பத்து பேர் இழந்துறீங்க சரியா?
ஆட்டோ நாங்கள் வைக்கிறோம் சீமந்த ரெண்டு.
ஐயா, அதை நான் தூக்கி கொட்டுங்க, நான் தூக்கி கொட்டு.
நீங்க நெருங்கி போட்டு
சார், இது நான் திரும்பியும் சொல்றேன்.
இனவாத இது ஒரு இனவாத
இது பாலகிருஷ்ணன் ஒரு ரிட்டையர் ஜட்ஜால கொடுக்கப்பட்டது. நீங்க நீதிமன்றத்தை ஓர்டர் எடுங்களேன், ஆன்லைன்ல போய் எடுங்களேன். சட்டம் முடிஞ்சுதானே, என்னத்துக்கு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க?
குழப்ப கரைங்க.
வைங்க. அப்படி ஒண்ணு வைங்க. கொஞ்சம் இஞ்சால வரட்டும். பாஸ்கரன் லோகம். இஞ்சால வரும். இது இல்ல, இது இல்ல. தமிழ் அளவுக்கு தெரியும்.
இதுல வந்து
அப்ப கரங்கப்பா.
போடு போடு எல்லாம் வரட்டும். கேஸ் வரட்டும். காத்தான்குடி கேஸ் வரட்டும், ஓரா கேஸ் வரட்டும், எல்லாம் வரட்டும்.
இது நீதிமன்றத்தில் இருக்கிற விஷயம், நீதிமன்ற விஷயம், வேற ஒன்றும் தேவையில்லை.
இல்லாத ஒரு புலி இல்லை, இது ஊர் மக்கள்.
இல்ல இல்ல
லெவல்.
இல்ல இல்ல சார், வேற என்ன?
ம்.
இன்றைய நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி கொக்குவில், பனிச்சேடி, பிள்ளையாரடி, sathurukondan ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் அன்று இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஒற்று குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளை இன்றைய இந்த பிரதேச மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த நாளை இன்றைய நினைவு நினைவேந்தலுக்காக அவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். நினைவேந்தலுக்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் தூவியிலே படுகொலை செய்யப்பட்ட மக்களுடைய பெயர்களையும் இந்த படுகொலை யாரால் செய்யப்பட்ட அந்த சம்பவத்தையும் அவர்கள் மக்கள் அமைதியாக அதை கற்களிலே பதிவு தூவியிலே பதிவிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே வந்த கொக்குவில் police நிலையத்தைச் சேர்ந்த சாஜன் ஃபைசல் என்பவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அந்த குழப்பத்தை அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அதை ஒரு முருகலாக மாற்றி அவர் முற்பட்டார். அதன் பின்னர் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு வேலையை செய்யவே முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆகவே போலீசாருக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த நான்கு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி நாலு பொதுமக்கள், அப்பாவி பதும பொதுமக்கள், இராணுவத்தினர், ஊர்காவல் படை ஒட்டுக்குழுக்களினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே எண்பத்தைந்து பெண்களும் பத்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் நாற்பத்தி ரெண்டு பேரும் இருபத்தைந்து வயோதிபர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அன்றைய இலங்கை நாட்டு ஜனாதிபதி சந்திரிகாவினால் அமைக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது இந்த படுகொலையை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் கே பாலகிருஷ்ண தலைமையிலே ஒரு ஜனாதிபதி ஆணை விசாரணை ஆணைக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அந்த ஆணைக்குழுவிலே பாதிக்கப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டவர் அதாவது வெட்டுப்பட்டு அந்த இராணுவத்தினால் வெட்டுப்பட்டு உயிர் தப்பியவர்கள் பலர் சாட்சியம் அளித்தார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது மிக தெளிவாக சாட்சியத்திலே பதிவு செய்தார்கள். இராணுவத்தினர்கள், ஊர்காவல் படையினர், ஒட்டுக்குழுக்கள் தங்களை இந்த நூற்றி எண்பத்தி ஆறு மக்களை படுகொலை கொலை செய்தார்கள். அதற்கு படுகொலை நடைப நட நடப்பதற்கு தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி இராணுவம் துப்பாக்கி முனையிலே இந்த கிராமங்களை சுற்றி வளைத்து பாய்ஸ் டவுன் இராணுவ முகாமிலே ஒரு பொது கூட்டம் மக்களுக்கு இருப்பதாக மக்கள் சமூகம் அளிக்கும்படி அழைத்து செல்லப்பட்டு தான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும், அன்றைய நாட்களிலே இந்த மட்டக்களப்பிலே இராணுவ இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் பாலசூரிய, கேப்டன் கேரத் விஜயநாயக்க, அது கேர்னல் பெர்சி பெர்னாண்டோ அவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறியது என்பதை மிக தெளிவாக சாட்சியமாக சொல்லி அது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்த இந்த சம்பவத்தை ஆய்வு செய்து தங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஆய்வு செய்து இந்த இந்த சம்பவத்தை ஒரு இன அழிப்பு சம்பவமாக அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது அரசினுடைய இன அழிப்பு சம்பவமாக பதிவு செய்திருந்தார்கள். அது மாத்திரமில்லை, அன்றைய அந்த சம்ப இந்த சம்பவம் நடந்த ஒரு வருடத்தின் பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்கியிருந்த அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் நாலு வருடம் இந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து இந்த படுகொலையையும் அதனுடைய பின்னணியையும் இன அழிப்பையும் மிக தெளிவாக அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு வெட்ட வெளிச்சமானது, உலகத்திற்கே தெரிந்த உண்மை. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை கே அந்த தலைமை வகித்த கே பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை ஜனாதிபதிக்கு இறுதி செய்து சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இன்று வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்தவர்கள் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாதுன்னு சொல்லி. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே நூற்றி எண்பத்தி ஆறு பேரையும் கொலை செய்தது யாரு? அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? இலங்கை இராணுவம் என்று சொல்லி அதை போட வேண்டாமா? அப்படி போலீசார் வந்து தடுத்து அந்த நினைவுக்கல்லை பறித்தெடுத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மனத்தியாலும் இந்த இடத்தில் மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறது. இன்றைய நாட்களில் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது. வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்கள் அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொறிக்க வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க போறார்கள்? இன்றைய நாளை பாருங்கள், இந்த இடத்திலே இந்த மக்கள் தங்களுடைய உறவுகள் நூற்றி எண்பத்தி ஆறு பேரை இழந்து அந்த அந்த வேதனையை அந்த வலியை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே அதை தடுத்து போலீஸ், இலங்கை போலீசார் அதை தடுத்து அவருடைய உணர்வுகளோடு விளையாடி அவருடைய உணர்வுகளை இன்னும் அவருடைய உள்ளத்தை புண்ணாக்குகிறார்கள். இறந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு, அஞ்சலிப்பதற்கு, அது சம்பவத்தை பதிவு செய்து அஞ்சலிப்பதற்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறவர்கள். இனி எப்படி வாழுகிறவர்களுக்கு உரிமையை கொடுப்பார்கள், இருக்க போறவர்களுக்கு எப்படி உரிமையை கொடுப்பார்கள்? ஆகவே இலங்கையிலே இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதும் நியாயம் கிடைக்கும் என்பதும் முப்பது வருஷங்கள் முப்பத்தைந்து வருடங்கள் கடந்தும் இதற்கு நீதி கிடைக்கவில்லை. பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே பாலகிருஷ்ணர் தெளிவாக ஓய்வு பெற்ற நீதியரசர் தெளிவாக சொல்லியும் நீதி கிடைக்கவில்லை. அதை கூட இன்று மூடி மறைக்க முற்படுபவர்கள் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கொடுக்க மாட்டார்கள். இலங்கை அரசு தமிழர்களுக்கு நீதியை கொடுக்காது. ஆகவே சர்வதேச விசாரணையும் சர்வதேச நீதிதான் தமிழர்களுக்கு ஆ தமிழர்களுக்கு ஈடாகும் என்பதையும், இந்த நாட்டிலே ஒற்றையாட்சியின் கீழே தமிழர்கள் வாழ முடியாது, இணைந்தும் வாழ முடியாது என்பதை அரசும் அரச இயந்திரமான பொலிசும் அந்த அச்சுறுத்தல் மூலம் அரசும் அரச இயந்திரங்களும் இன்று வரை இந்த சம்பவம் மூலம் எங்களுக்கு மிக ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள். அதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது.